பிக் பாஸ்ல இன்னைக்கான ப்ரோமோக்கு அப்புறமா விஜய் விஷாலும் ஜாக்லினும் பேசிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி தர்ஷிகா பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கிட்ட எனக்கு வந்து விஜய் விஷால் மேலே ஒரு க்ரஷ் இருக்கு, இந்த ஸ்கூல் டாஸ்க்ல இருந்து எனக்கு வந்து அவனை ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஜாக்லினும் நீ வந்து அப்படின்னா ட்ரை பண்ண வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் கூட கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ இதை பற்றி தான் ஜாக்லின் பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் கிட்ட வந்து ஸ்டார்டிங்ல வந்து ஜாக்லின் பார்த்தீங்கன்னா என்ன பிரகாசமாக உங்ககிட்ட வந்து வித்தியாசமாக நிறைய விஷயங்கள்லாம் தெரியுதே, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கையே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு விஷால் வந்து ஓ இதை பற்றி தான் கேட்குறாங்க அப்படிங்கிறது வந்து புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கு விஷாலும் நோவே, அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொன்னதும் ஜாக்லின் வந்து ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்துல நான் ரொம்பவே அடிபட்டுட்டேன், கண்டிப்பாக வந்து சான்ஸே கிடையாது, நான் வந்து இந்த பிக் பாஸ்க்கு வந்ததே ஒரு ஒரு ஜாலி பாயா நேம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கறதுக்காக தான், எனக்கு வந்து இந்த லவ் அப்படிங்கிற மாதிரி எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. ஸோ விஷால் சொன்னதை பற்றி உங்களோட கருத்துக்களை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.